Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் இரயில்வே junction பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து சேல்ஸ் வீடு கிடையாது, இது வந்து ஒரு சொந்த வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன, இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து நம்ம மாலப்பட்டி போகிற லைனில் பசுமை நகர் ஆர்கே நகர் ஏரியா இருக்குது. ஆர்கே நகரை தாண்டி வந்தோம் அப்படின்னா இந்த வீட்டை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். மெயின் ரோட்லேருந்து இந்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமே வந்து நமக்கு ஒரு இரநூறு மீட்ரு கூட வராது. அந்த டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது சதுரடி லேண்ட் அப் ஏரியாவில் ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸை தாங்க இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு கிடையாது. நம்ம சேனல் மூலியமாக பார்த்து வீடியோ வீடு வாங்குறவங்க நிறைய பேருக்கு வந்து தெரியும். நம்ம மேக்ஸிமம் வந்து ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வந்து நாங்கள் குறைச்சி பேசி தான் நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். எங்களோட சேனல் மூலியமாக போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரேட்டுங்கிறது வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம குறைச்சி பேசியே உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க திருச்சி மணலை யூஸ் பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டோட ஒவ்வொரு ரூம்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மீனிக்க சூப்பராகவே பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இதுதான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான மெயின் ரோடு. இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸிங் வந்து நமக்கு தாராளமாக கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு வந்து வடக்கும் மேற்கும் கார்னராக வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. மேற்கு சைடு பார்த்தீங்க அப்படின்னா டெட் எண்ட் பிளான் தான். இருபது அடி ரோடு ஃபேஸிங் வந்து நமக்கு தாராளமே வந்து கிடைக்கிது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இப்போ அப்ளை பண்ணிங்கனாலும் கூட உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைச்சிடும். சிபில் ஸ்கோர் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் போதுமான லோன் வந்து உங்களுக்கு நாங்களே வந்து ஃப்ரீயாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கம்ப்ரஸர் மோட்ரு வைக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ஃபெசிலிட்டியோடு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு ஒரு செப்டிக் டேங்க்குமே வந்து நமக்கு கிடச்சிருது. வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டல் கேட்டுமே ஹை கேஜில் கொடுத்து நமக்கு ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷத்து வீடுங்க, சொந்த வீடு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி முடிச்சிருக்காங்க.
இந்த வீட்டில் எல்லா மெட்டீரியலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உண்மையிலேயே ரொம்ப தரமாக வந்து போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது தாராளமாக வந்து உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெளிவாக தெரியும். வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் கேட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க் கொடுத்து தான் சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம என்ட்ரி ஆனோம் அப்படின்னா வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் வந்து பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு அடிக்கு மேலே வந்து பேஸ்மெண்ட்டை வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் நமக்கு போர்வெல்லும் சம்பும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பது அடியில் போர்வெல்லும் சம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டில் எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து பிளான் அப்ரூவல் வாங்குறது, இபி கனெக்ஷன் வாங்குறது எல்லாமே நேம் சேஞ்சிங் மட்டும்தான். பத்திரம் பதிஞ்சிட்டு டேரெக்டாக நீங்கள் அப்படியே குடி வந்துடலாம். வீட்டோட ஒட்டுமொத்த சர்க்கியூட் போர்டும் வந்து நம்ம கார் பார்க்கிங் ஏரியாலே லெஃப்ட் சைடில் கொடுத்துறாங்க. எல்லாமே குந்தன் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து சப் மோட்ரு தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் டிசைனிங் ஒர்க்கில் சூப்பராக வாலில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ராஜநிலை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பேசியஸாக ஒரு கோபுரம் ஸ்டைல் பேட்டர்னில் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்காஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு அவுட்டர் டாய்லெட் வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மாதிரிக்கு ப்ரொவிஷனோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டர் டாய்லெட் வந்து இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியிலையும் நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்க முடியும். அதே போல் வீட்டுக்குள்ளே பெட்ரூம் பக்கத்துலேயும் நம்ம வச்சுக்க முடியும். இந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ராஜநிலை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து தேக்கில் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் பூஜை ரூமும் வந்து நமக்கு தேக்கில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனிங் ஒர்க்கில் செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியாவோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு வந்து கிடச்சிருது. இந்த வீடு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோவில் சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க வந்து திருச்சி மண்ணை யூஸ் பண்ணி தான் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு ரூம்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், இல்லை கிச்சனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷனோட சூப்பராக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் நமக்கு வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க ஸ்பேசியஸான நமக்கு வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் நமக்கு வந்து கிடச்சிருது. அதே போல் பூஜை ரூமும் நமக்கு வந்து செப்பரேட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது லிவிங் ஹால் ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய டிவி ஷோகேஸ் தான். ஒரு அறுபது இன்ச்சு டிவி நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க கபோர்டு ஒர்க் மூலிமா சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோடு நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனுக்கும் டைனிங் ஹாலுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆர்ச் டிசைனிங்கில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த லிவிங் ஹால் ஏரியாலே யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க ப்ரொவிஷனோட பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஹால் ஏரியாவோட வால்லே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அழகான டைல்ஸை யூஸ் பண்ணி நேச்சுரல் டிசைனிங் ஒர்க்கில் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட பூஜை ரூம் தான். பூஜை ரூம் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா வீட்லேயுமே கபோர்டு ஒர்க்கில் தான் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து தனியாக அதுக்குன்னு வந்து நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேஸ் கொடுத்து வெளியில் டீக் வுட்டை யூஸ் பண்ணி உள்ள டைல்ஸையும் ஃபிட் பண்ணி செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாங்க. ஆக்சுவலாக கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போது எப்படி டோர் வந்து இருக்குமோ அந்த மாதிரி பேட்டர்னில் நமக்கு ரெடி பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் க்ளோஸ் பண்ணி காட்டுறேன், நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வெளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசைனிங் ஒர்க்கோட செம்மையாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தேக்கில் தான், நாட்டு தேக்கில் தான் வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் லிவிங் ஹால் ஏரியாவிலேருந்து டைனிங் அண்டு கிச்சன் ஏரியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து தூண் சேஃபில் வந்து வுட்லேயே ரெடி பண்ணி அதை வந்து பில்டிங்கில் வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இங்கிட்ட சேல்ஸ் பில்டிங் வந்து நிறைய பில்டிங் போடுறாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு டிசைனிங் ஒர்க் கிடையாது. இது சொந்த வீட்டுக்கு கட்டினதுனால ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பக்காவாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைனிங் வித்து கிச்சன் ஏரியா தான். இதோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் நமக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு செல்ஃப்ஸு கொடுத்து அதுக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா கபோர்டு ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனில் சமைச்சோம் அப்படின்னா அந்த நீராவி வரும். அந்த நீராவி வந்து வெளியில் போகிறதுக்கு தகுந்த மீனிக்கு சிம்மியும் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த டைனிங் ஹால் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டலை யூஸ் பண்ணி நமக்கு டோர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து இது வந்து துரு பிடிக்காது. ஏன்னா பவுட்ரு கோட்டிங் பெயிண்டிங் வந்து அப்போவே கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம கடைகளில் வந்து இந்த பவுட்ரு கோட்டிங்கில் தான் வந்து பீரோலாம் ரெடி பண்ணுறாங்க. பட் ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதை வந்து ரெடி பண்ணி செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். இதோட சைஸ் வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸும் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ரூம் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்ஸ்லையுமே வந்து ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஏ டு ஜெட் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸ் கொடுத்து வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த பீரோ டைப் மெத்தடில் உள்ளே வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாமே வச்சுக்க முடியும். அதுக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இதோட கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹை கேஜில் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. மெட்டல் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குன்னே சொல்லலாம். வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த வீட்டில் மொத்தம் பதினாறு பில்லர் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் போஸ்ட்டு தான், எதுவுமே வந்து கட் போஸ்ட்டு கிடையாது. நீங்கள் மாடியில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான்.
இந்த அட்டாச்சு பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் க்ளோசெட்டு, சவரு, ஹீட்டர்னு சொல்லி டாய்லெட்டுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க் கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அங்கேயும் வந்து செம்மையாகவே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க நாலுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து செல்ஃப்ஸ் கொடுத்து வெளியில் வந்து அந்த பீரோ டைப் மெத்தடில் வந்து பிளான் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பீரோவே வந்து தேவைப்படாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தேவையான அளவுக்கு கேபினெட் ஃபெசிலிட்டியோட சூப்பராகவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ரூமில் நம்ம வைக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு வெளியிலையும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோரை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே வேம்பு அண்டு குமுளை யூஸ் பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து ஏழுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. இதுலேயும் நமக்கு வந்து வெஸ்டர்ன் க்ளோசெட்டு, சவரு, ஹீட்டர் பாயிண்ட்டுன்னு பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குது, பக்கத்தில் குடியிருப்பு பகுதிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மாடிக்கு போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு மொத்தம் மூணு ரூட்டு இருக்குங்க. அந்த மூணு ரூட்டையுமே வந்து மாடிக்கு போய் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீட்டோட மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்காஸ்ட்டுக்கு வெளியில் நமக்கு வந்து கிரில் கேட்டுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க சேஃப்டி பர்பஸுக்காக. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு வந்து வடக்கும் மேற்கும் கார்னர் பார்த்து நமக்கு அமைஞ்சிருக்கு. சைடில் இருக்கக்கூடிய இடம் வந்து நமக்கு தான். நம்ம கார் நிப்பாட்டணும் அப்படின்னாலும் கூட சின்னதாக ஒரு செட் இழுத்து விட்டு நம்ம நிப்பாட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டு சதுரடியோட மதிப்பு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் குறையாமல் வந்து ப்ரைஸ் போய்கிட்டு இருக்குது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட மதிப்பு. அதே போல் பில்டிங்க்கு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடி வீடு கூட பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. பசுமை நகரில் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான வீட்டை தான், அதுவும் சொந்த வீட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கார்னர் வந்து கன்னி மூலையில் வந்து ஹைட்டை வாஸ்து முறைப்படி ஏற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து நம்ம குடியிருப்பு பகுதிகள் தான். இந்த வீட்டை பற்றினா ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனல் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோ பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.